वेङ्कटाद्रिसमं स्थानं ब्रह्माण्डे नास्ति किञ्चन। वेङ्कटेश समो देवो न भूतो न भविष्यति।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வாதூலான்வயவார்த்தீந்தும் ராமானுஜகுரோः சுதம் தத்பிராப்தோ பயவேதாந்தம் பிரணதார்த்திஹரம் பஜே. ஸ்ரீமத்வாதூலவரதார்யகுரோஸ்தனூஜம் ஸ்ரீவாசசூரிபதபங்கஜராஜஹம்சம் ஸ்ரீமன்னதார்த்திஹரதேசிகபௌத்திரரத்னம் ராமானுஜம் குருவரம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோऽஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. ஈசானாं ஜகதோऽஸ்ய வேங்கடபதேः விஷ்ணோः பராं பிரேயசீம் தத்வக்ஷஸ்தலநித்யவாசரசிகாं தக்ஷாந்தி சம்வர்தினீம் பத்மாலங்கிருதபாணிபல்லவயுகாं பத்மாசனஸ்தாं ஸ்ரீயம் வாத்சல்யாதிகுணோஜ்வலாं பகவதீம் வந்தே ஜகன்மாதரம். கன்யாஸ்ரவணசஞ்ஜாதம் சேஷாச்சலநிவாசினம் சர்வேஷாம் பிரதமாச்சார்யம் ஸ்ரீனிவாசமஹம் பஜே. ஸ்ரவணே திவ்யநக்ஷத்ரே கிருதாவதரணம் விபும் விஷ்ணும் ஆதிகுரும் லக்ஷ்மியாः மந்திரரத்னப்ரதம் பஜே. பேரன்புக்கும் அடியேனின் அநேக அநேக வணக்கங்களுக்கும் இலக்காக இருக்கக்கூடிய அலர்மேல் மங்கை தாயார் திருவேங்கடமுடையான் பூவார்கழல்களிலே பக்தி பூண்டுள்ள திருவேங்கடமுடையான் அடியவர்களே, உலகுய்ய மால் நின்ன திருத்தலமான திருவேங்கட மாமலையிலே எண்ணிறந்த புண்ணிய தீர்த்தங்கள் உண்டு. அந்த புண்ணிய தீர்த்தங்களிலே முக்கியமான சில தீர்த்தங்களை சொல்ல வேண்டும் என்றால், திருக்கோன் ஏரி என்று கொண்டாட்டமுடையதான ஸ்ரீ சுவாமி புஷ்கரிணி, குமாரதாரா தீர்த்தம், தும்ப தீர்த்தம், ஆகாசகங்கா தீர்த்தம், பாபவிநாசன தீர்த்தம், ஜாபாலி தீர்த்தம் உள்ளிட்டவை ஆகும். அதிலே இந்த வருடம், அதாவது இப்பொழுது இதை பதிவிடும் பொழுது சோபகிருத் வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. மாசி மாச பௌர்ணமி, மக நட்சத்திரத்தோடு கூடியதான அந்த பௌர்ணமி இருபத்தி நான்காம் தேதி பிப்ரவரி இங்கிலீஷ் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தது. அதிலே திருமலையிலே பிரசித்தமாக குமாரதாரா தீர்த்த முக்கோட்டி என்று கொண்டாடுவார்கள். வருஷத்துல இந்த இன்னி தேதிக்கு வருஷத்துல இந்த ஒரு நாள் தான் இந்த குமாரதாரா தீர்த்தத்தை அடியார்கள் சேவிச்சு புனித நீராட முடியும். இப்படி திருமலையிலே எண்ணிறந்ததான இந்த தீர்த்தங்களுக்கென்று தனி ஏற்றங்களும் வைபவங்களும் உண்டு. அதிலே இந்த பதிவிலே குமாரதாரா தீர்த்தத்தின் பெருமைகளை நாம் தொடர்ந்து அனுபவிப்போம். அதிலே வராக புராணத்திலே என்ன வருகிறது என்பதை முதலிலே அடியேன் விஞ்ஞாபனம் செய்கிறேன். வராக புராணத்திலே பூமி தேவி நாச்சியார் தானும் வராக பெருமானிடத்திலே நம் உய்வுக்காக கேட்டு பெருமாள் பல விஷயங்களை எடுத்து சொல்றார். அதனுடைய தொகுப்பு தான் வராக புராணம். வெங்கடாச்சல மகாத்மியம் அப்படிங்கிறதான தலைப்பிலே இரண்டு பகுதிகளாக திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தார் இந்த திருவேங்கட மாமலையின் பெருமைகளை எல்லாம் மேன்மைகளை எல்லாம் புத்தகமாக மூலத்தை அச்சிட்டு வெளியிட்டுள்ளார்கள். அடியவர்கள் அவசியம் இந்த புஸ்தகத்தை பெற்றுக்கொண்டு பயன்பெற வேண்டும் என்பதாக கேட்டுக்கொள்கிறேன். அடியன் சொல்ற விஷயம் எல்லாமே இந்த புஸ்தகத்திலிருந்து தான் அடியன் இப்ப விஞ்ஞாபனம் பண்ண போறேன். விருத்தஸ்ய குமாரதாரா ஸ்நானேன கௌமார பிராப்திஹி. இப்ப குமாரன் குமாரன் அப்படின்னா ஒரு இளம் வயது பையன், பாலகன்னுட்டு அர்த்தம். இந்த குமாரதாரா என்று பெயர் கொண்டுள்ளதான அந்த அருவிக்கு குமாரதாரா என்று திருநாமம் ஏற்படுவதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒண்ணு, இந்த அருவியில தீர்த்தமாடின வயோவிருத்தர்கள், அதாவது வயசானவர்களுக்கு பெருமாள் இளமையை அளித்துள்ளார். திருவேங்கடமுடையான் பேரில பாசுரம் நாம் அனுபவிக்கிறோம் இல்லையா? ஓயும் மூப்பு பிறப்பிறப்பு பிடிவியுமாறு செய்வான் திருவேங்கடத்தாயன் என்று அனுபவிக்கிறோமே. அதே மாதிரி எம்பெருமானுக்கு செய்யக்கூடியதான அர்ச்சனையிலே வருகிறது விருத்தஸ்ய சுகுமாரத்துவ பிரதாத்ரே ஸ்ரீ வெங்கடேஷாய நமஹா என்று பெருமாளை அர்ச்சிப்பதும் உண்டு. அந்த திருநாமம் இந்த குமாரதாரா வைபவத்தோடு தொடர்புடையதான ஒரு திருநாமம். அதே போல பார்த்தோமேனாக்கா இன்னொரு விஷயம், ஏன் குமாரதாராக்கு குமாரதாரா என்று திருநாமம் என்றால், குமரன் அதாவது ஸ்கந்தன் முருகக் கடவுள் இங்க வந்து சுமார் பனிரெண்டு வருட காலம் திருவேங்கடமுடையானை நோக்கி தவம் செய்து திருவேங்கடமுடையான் அவருக்கு இந்த இடத்திலே ஒரு மாசி மாச பௌர்ணமியிலே மக நட்சத்திரத்தோடு கூடியதான வேளையிலே புதன்கிழமையிலே சேவை சாதித்து அருள் புரிந்தான் திருவேங்கடமுடையான். அப்போ பெருமாள் அனுகிரகம் பண்றார். யாரெல்லாம் மாசி மாச சுக்லபக்ஷ பௌர் மாசி மாச பௌர்ணமியிலே மாசி மாச பௌர்ணமியிலே இங்க வந்து நீராடுகிறார்களோ அவர்களுக்கு அருள் அருள் புரிவதாக திருவேங்கடமுடையான் அப்போ வரம் கொடுத்தார். ஆகவே இந்த தீர்த்தத்துக்கு குமரன் வந்து இங்கே தவம் செய்து திருவேங்கடமுடையானை சேவித்த காரணத்தினாலே குமாரதாரா என்று இந்த தீர்த்தத்துக்கு திருநாமம் அமைந்துள்ளது. அதிலே வயோவிருத்தர் ஒருவருக்கு பெருமாள் இளமையை அளித்தான் என்று பார்த்தோம் இல்லையா? அந்த க கதையை இப்பொழுது அடியேன் விஞ்ஞாபனம் செய்கிறேன். புராது வெங்கடாதீஷச்சாரகிரிமூர்தனி குமாரசன் விஷாலாட்சா கோமலாங்கோ மனோஹரஹ. திருவேங்கடமுடையான் இந்த திருமலைக்கு கிரீடாச்சலம் என்றே திருநாமம் உள்ளது. பெருமாள் விளையாடக்கூடியதான ஒரு திவ்ய தேசம் இந்த திருவேங்கட மாமலை. அப்படி ஒரு நாள் எம்பெருமான் ஒரு இளம் குமரனாக, ஒரு ராஜகுமாரனாக ராஜ அலங்காரத்திலே வேஷமிட்டு கொண்டு இங்கே பெருமாள் எழுந்தருளி இருந்ததான ஒரு ஆச்சரியமான ஒரு காலம். அந்த காலத்திலே பெரிய திருக்கண்களை படைத்தவனாம் திருவேங்கடமுடையான். சகசிரநாமம் பெருமாளை அர்ச்சனை பண்ண துவங்கும் போதே வெங்கடேஷோ விரூபாக்ஷோ என்றுதான் சொல்கிறது. இரண்டாவது திருநாமமே விரூபாக்ஷன், பெருத்த திருக்கண்களை உடையவன் திருவேங்கடமுடையான். அப்படி செந்தாமரை கண்ணனான திருவேங்கடமுடையான் ஒரு இளங்குமரனாக இங்கே விளையாடி கொண்டு எழுந்தருளி இருந்தார். அப்போ யாரோ ஒரு வயசானவர் இந்த பக்கமா காட்டு பக்கமா நடந்து போயிட்டு இருந்தாராம். கவுண்டின்யா கவுண்டின்யா கவுண்டின்யான்னு உடம்பு முடியாத ஒரு பரிஸ்திதியிலே, ஒரு தளர்ச்சி ஏற்பட்டதான நிலையிலே அவர் பிதற்றிக் கொண்டே சென்றிருந்தார். திருவேங்கடமுடையான் அவரை பார்த்தார். மார்க்கபிரஷ்டோ வனே தத்ர குத்திரச்சித் சைலமாஸ்ரதா. எங்கேயோ வழியை தொலைச்சிட்டார், கால் போன போக்கில் மலையேறி திருமலைக்கு வந்துட்டார். அவரை திருவேங்கடமுடையான் பார்க்கிறார். பெருமாள் சொல்றார், இது ஒரு நக ந கஷ்டிதத்திர மனுஜா கௌண்டின்யா குத்திர திஷ்டதி அப்படின்னு பெருமாள் அந்த வயசானவரை பார்த்து கேட்கிறார். என்ன பெரியவரே, இங்க மனுஷ நடமாட்டமே கிடையாது, இது ஒரு அடர்ந்த காடு, எந்த கௌண்டின்யனை இந்த மலையில வந்து நீர் தேடின்னு இருக்கீர்னு பெருமாள் அவரை பார்த்து கேட்கிறார். அதுக்கு அவர் சொல்றார், இத்யுக்த பிராக விருத்தஷ்ச நிதராம் ரிதவானகம். அச்சோ அப்படிங்கிறார் பெரியவர், காட்டுல வந்து மாட்டின்ட்டேனா, ஏன்னா வயசானவர், அவருக்கு உடம்புல சக்தி இல்லை, கண்ணு தெரியல, எங்க போறோன்னே தெரியல, காது கேட்கல, போன போக்குல போயின்னு இருந்தார். பெருமாள் வந்து ஆள் நடமாட்டம் இல்லாததான இந்த காட்டுல நீர் எங்க வந்தீர் அப்படின்னு கேட்கவே அப்பதான் அவருக்கு தெரியவே தெரியறது, தான் ஒரு மலையில ஒரு காட்டு பகுதியில வந்து மாட்டின்னுட்டோம் அப்படிங்கிறதா அவருக்கு வந்து அப்பதான் தெரியவே தெரியறது. அவர் என்ன பண்ண போறேன், இப்படி நான் ஆள் நடமாட்டம் இல்லாம வந்து மாட்டின்ட்டனே, நிதராம் ரிதவானகம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, எங்கேயானா சிக்கின்ட்டோன்னா அச்சுச்சோ அப்படி அந்த மாதிரி என்ன பண்ண போறேன்னே எனக்கு தெரியலையே அப்படிங்கிற ஒரு நிலையை வெளிப்படுத்துறார். கதம் கச்சாமி அகம் தாவது ஆசிரமம் தூரதா ஸ்திதம். என்னுடைய ஆசிரமம் வந்து ரொம்ப தொலைவிலே இருக்கிறதே, நான் எப்படி அங்க போக போறேன்னே தெரியலையே அப்படின்னு தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தி சொல்கிறார். எனக்கு கண்ணு தெரியாம போயிட்டு, காது கேட்காம போயிட்டு, கால் சொல்ற பேச்சுல நடக்க மாட்டேங்கிறது, தள்ளாடுறது, கையை இருத்தி பிடிக்க முடியல, எதுக்கோசம் உயிரோட இருக்கேன்னு தெரியலையே, இப்படி மூப்பு என்னை படுத்தும் பொழுது உயிர் இருப்பது தேவையா, விதி என்னை இப்படி உயிரோட வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு ரொம்ப நொந்து அந்த பெரியவர் பேசினார். அப்போ பெருமாள் அவரை பார்த்து கேட்கிறார், கிமர்த்தம் ஸ்தாபயத்யஸ்மின் லோகே மாம் துர்பலம் விதின்னு அந்த பெரியவர் புலம்புறார். இப்படி என்னை எதுக்கு உயிரோட வச்சிருக்கேன் விதின்னு தெரியலையே, உடம்புல எனக்கு சக்தியே இல்லையே அப்படின்னு அந்த பெரியவர் வருத்தப்படும் பொழுது, ஏவம் புருவதி தஸ்மின் ஸ்து நிர்ஹேதுக தயாநிதிஹி. நிர்ஹேதுக தயைனா பெருமாள் நம் பேரிலே ஒரு இரக்கம் செலுத்துவர்.
நம்ம பார்த்த உடனேலாம் பெருமாளுக்கு வந்து நம்ம குழந்தைன்னு ஒரு இரக்கம் வருமே, அதுக்கு நாம் எதுவும் பண்ண வேண்டியதே கிடையாது. இது பண்ணியிருந்தாதான் பெருமாள் இறங்குவார் அப்படின்னு பெருமாளுக்கு நம் பேர்ல இரக்கம் கொள்வதற்கு காரணமே கிடையாது. அப்படி காரணமின்றி இரக்கம் செலுத்தி அருளக்கூடிய தெய்வமான அந்த திருவேங்கடமுடையான், நிர்ஹேதுக தயாநிதியான அந்த திருவேங்கடமுடையான் இந்த முதியவரின் அவஸ்தையை பார்த்து அவரை பார்த்து கேட்கிறார். தவ விப்ர சரீரம் ச ஜரிதம் பலிதம் ததா, ரொம்ப மூப்பு அடைஞ்சிருத்தோம், உங்க உடம்ப பார்த்தாலே தெரியறது. லம்பேதே பக்ஷ்மணி துவச்ச நச்ச பஷ்யாமி கிஞ்சன, தோளெல்லாம் தொங்கி போயிட்டே, சதையெல்லாம் தசையே இல்லையே எனக்கு தெரியறது. அதப்பரம் ச விப்ரேந்திர ஜீவனேச்சா தவாஸ்தி கிம் நவா பூர்வோக்த வாக்கியம் து சத்தியம் வாவத சுப்ரத. ஆனா உம்மை பார்த்தா தெரியறது நல்ல அனுஷ்டானம் இருக்கக்கூடியவரா இருக்கீர், நிஜத்தை சொல்லும், உமக்கு இந்த உடம்பு பேர்ல ஆசை இருக்கா, உமக்கு உடல் நன்னா இருக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கா அப்படின்னு கேட்கிறார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவருக்கு இவர் பெருமாள்னு தெரியாது. அந்த வயசானவருக்கு யாரோ சின்ன பையன் தன்னை கேட்கறான்னு தான் தெரியுமே ஒழிய திருவேங்கடமுடையான் இந்த மலைக்கு நாயகமாய் எழுந்தருள் இருக்கக்கூடிய தெய்வம் தன்னிட்ட பேசின்னு இருக்குன்னு அவருக்கு தெரியாது. பெரியவர் சொல்றார், இத்யுக்த பிராக விப்ரோபி நாஸ்தீச்சா ஜீவனே மம. அப்பா எனக்கு ஆயுசு பேர்ல வந்து பெரிய ஈடுபாடு இல்லப்பா. கிந்து நித்யானி கர்மாணி ஜோதிஷ்டோம முகானி ச நானுதிஷ்டானி தேவானாம் ரிணீகதமகம் புனஹ. நான் பண்ண வேண்டிய நித்திய கர்மா சிலதெல்லாம் பாக்கி இருக்கே, தேவதைகள்கிட்ட நான் கடன் வச்சுட்டு இருக்கேனே, இந்த கடனை எப்படி அடைக்க போறேன் இந்த உடம்பை வச்சுண்டுங்கிற ஒரே கவலை தான் எனக்கு இருக்கு. யக்ஷாமி தேகம் போராஜன் சத்தியமேவ பிரவீமிதே. அந்த கடனை ஒண்டி என்னால் அடைக்க முடிஞ்சிடுத்துனா அதுக்கப்புறம் நிம்மதியா நான் போய் சேருவேன் அரசே, இதுதான் உண்மை அப்படின்னு தன் திருவுள்ள கருத்தை, தன் மனதிலே இருக்கக்கூடியதானதான அந்த கருத்தை அந்த பெரியவர் திருவேங்கடமுடையானிடத்திலே வெளிப்படுத்தினார். சோபி தத்கரம் ஆலம்ப. அப்போ திருவேங்கடமுடையான் என்ன சொல்றாருன்னா, இத்யுக்த பிராகதம் விப்ரம் கிருஹானேமாம் கரம் துவிதி. இந்த கையை நீட்டின்று அடிக்கீழ் அமர்ந்து புகுந்துன்னு காட்டி கொண்டு இருக்காரனே திருவேங்கடமுடையான், அந்த பெரியவரை பார்த்து கை நீட்டினாராம். என் கையை பிடிச்சுக்கும் அப்படின்னு தன் கை நீட்டி பிடிச்சுக்கோன்னு சொன்னாராம். அதுக்கு அந்த பெரியவர் சோபி தத்கரம் ஆலம்பிய சனைஸ்தேன ஜகாமஹ. பெரிய திருவேங்கடமுடையான் கை நீட்டினோடனே சரி இந்த பிள்ளை நமக்கு ஏதோ நல்லது பண்ண கூப்பிடுறது போட்டிருக்குன்னு அந்த பெரியவரும் அந்த கையை பிடிச்சிண்டார். மெல்ல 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 அழிச்சுண்டு ஏதோ இந்த குமாரதாரா அருவி இந்த பக்கமா இருக்கு, அந்த பக்கமா குமாரதாரா கரைக்கு அழிச்சுண்டு போனாராம் திருவேங்கடமுடையான். அழிச்சுண்டு போய் ஸ்நானம் குர் குர்வத்ர கச் கச்சா கச்சாவஸ் தவாசிரம தத் பதம் ததா. இந்த அருவியில குளியும், அதுக்கப்புறம் ஆசிரமத்துக்கு போகலாம் அப்படின்னு பெருமாள் சொன்னாராம். ஸ்நானம் குரு அத்திர கச்சாவஸ் தவாசிரம பதம் ததா. இந்த அருவியிலே குளியும், நீ குளிச்சு முடிச்ச உடனே நாம வந்து உடனே புறப்பட்டு உன் ஆசிரமத்துக்கு போலாம்னு சொன்னாராம். இத்யுக்தஸ்தேன விப்ரேந்திரஹா ஸ்நாத்வா தத்ரோத்தித புனஹ. அந்த வயசானவர் என்ன பண்ணாராம், பெருமாள் சொன்ன உடனே எல்லாம் ஏதோ இந்த பையன் சொல்றாரேன்னு சொல்லி அந்த அருவியில போய் தீர்த்தாமாடி வெளியில வந்தாராம் பாருங்க. வந்த உடனே எல்லாம் என்னாச்சு, அபூத் அத்புத பூர்வஷ்ச குமார ஷோடசாப்தகா. உடனேலாம் ஒரு பதினாறு வயசு பிள்ளையாக அவருடையதான உடல் அமைப்பு மாறிவிட்டதாம். குமாரோபி சஹசிராட்சா சஹசிர வதனோபவத். அது வரைக்கும் சிறு பிள்ளையாக ஒரு ராஜகுமாரனாக இவரிடத்திலே பேசிக் கொண்டிருந்ததான திருவேங்கடமுடையான் ஆயிரம் ஆயிரம் திருக்கண்களை உடையவனாய், ஆயிரம் ஆயிரமாக திரு கைகளை உடையவனாய், தோள்களை உடையவனாய் அவருக்கு சேவை சாதித்தானாம், சாட்சாத்கரித்தானாம் பெருமாள் அவரிடத்திலே. அதுக்கப்புறம் அதை பார்த்து கொண்டு மேலே தெய்வகணங்கள் எல்லாம் கூடிவிட்டுத்தாம். இது என்ன ஆச்சரியம், இது என்ன ஆச்சரியம், ஒரு அருவியிலே நீராடின பிறகு மூப்பு ஒழிந்து விட்டதே, பெருமாள் இப்படி இவருக்கு சேவை சாதிக்கிறாரே, திருவேங்கடமுடையான நாமெல்லாம் சேவிக்க வேணாமான்னு தெய்வகணங்கள் எல்லாம் மேலே கூடிவிட்டதாம். புஷ்பவிருஷ்டர் மகத்யாசி தேவதுந்துபயஸ்ததா. தெய்வகணங்கள் எல்லாம் மேலே வந்து துந்துபி வாத்தியம் எல்லாம் வாசிக்க ஆரம்பிச்சிட்டா, அப்சரஸ் கணங்கள்லாம் ஆட ஆரம்பிச்சுட்டா திருவேங்கடமுடையான கொண்டாடணுங்கிறதுக்கோசம் மேலேந்து பூ மாரியாக பொழிகிறார்கள். இந்த இடத்திலே திருவேங்கடமுடையான் பேர்லேயே புஷ்பமழையாக பொழிகிறது. நேது சர்வேபி தம் தேவாக துஷ்டுபுகு ஸ்தோத்திர சத்தமைஹி. எம்பெருமானை அந்த தேவர்களெல்லாம் பலவிதமான ஸ்தோத்திரங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு கொண்டாடி கொண்டு வருகிறார்களாம். தேவகா பிராக த்விஜம் விருத்தம் குரு கர்மாணி சர்வதா. தேவ பிராக த்விஜம் விருத்தம் குரு கர்மாணி சர்வதா. அப்பொழுது திருவேங்கடமுடையான் தேவர்களெல்லாம் புஷ்பவிருஷ்டி பொழிஞ்சின்றிருக்கும் பொழுது ஆயிரம் திருக்கண்கள் உடையவனாக, ஆயிரம் திருத்தோள்கள் உடையவனாக தன்னுடையதான நிஜ ஆக்கிருதியிலே அந்த அந்தணருக்கு தரிசனம் கொடுத்து சேவை சாதித்து, உமக்கு நான் மூப்பு இல்லாது செய்துவிட்டேன், நீர் என்னென்ன தேவகாரியம் பண்ணணும்னு விருப்பப்படுறீரோ அத்தனையும் செய்து கொள்ளுங்கோள் அப்படின்னு அவருக்கு அனுகிரகம் பண்றார். கர்மானுஷ்டான சித்தியர்த்தே தனம் தத்தம் ச தே பகு. நீர் கர்மானுஷ்டானம் பண்றதுக்கு உமக்கு என்னெல்லாம் வசதி வேணுமோ, என்னெல்லாம் செல்வம் வேணுமோ அது அத்தனையும் நான் அருளிவிட்டேன் என்பதாக திருவேங்கடமுடையான் அவரிடத்திலே சாதித்து கொண்டு, இத்யுக்த்வா தம் த்விஜஸ்ரேஷ்டம் தத்ரைவ அந்தரதீயத. அந்த அந்தணருக்கு இவ்வாறாக வார்த்தை சொல்லி அருளி செய்து விட்டு அனுகிரகம் பண்ணிட்டு பெருமாள் அந்த இடத்திலேயே மறைந்து விட்டார். சம்பூய தேவா சர்வேபி ரோச்சுர்வாக்கியம் இதம் ததா. அப்போ அங்க கூடியிருந்தார்கள்னு சொன்ன இல்லையா, தெய்வகணங்கள் எல்லாம் பெருமாளை சேவிக்கணும், இந்த நான் ஆச்சரியத்தை கொண்டாடணும்னு கூடியிருந்தார்கள் என்று சொன்னேன் இல்லையா, அந்த தெய்வகணங்கள் எல்லாம் இப்போ ஒருத்தரோட ஒருத்தர் பேசின்றாளாம். அயம் விருத்த குமாரோ பூத் யஸ்மாத் தஸ்மாதியம் நதி குமாரதாரேதி சதா லோகே க்யாதிம் கமிஷ்யதி. இந்த வயசான அந்தணர் இந்த அருவியிலே நீராடி இளமையை பெற்றுக்கொண்டார், குமார நிலையை பெற்றுக்கொண்டார். ஆகவே இனிமேற்கொண்டு தார தாரன்னா அருவி, இனிமேற்கொண்டு இந்த வயதானவருக்கு மூப்பை மாற்றி இளமையை அருளிய காரணத்தினாலே இந்த அருவிக்கு குமாரதாரா என்றும் ஒரு திருநாமமாகப்பட்டது, உலகிலே விளங்கி இருக்க வேண்டியது என்று அந்த தெய்வர்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்கள்.
திரிகாலமத்ரயஸ்நாதி திரிமாசம் விஜிதேந்திரியஹ பலி பலித நிர்முக்தோ வஜ்ரகாயோ பவேன்னரஹ. யாதொருவன் மூன்று மாத காலம் இங்கே தங்கி மூன்று வேளைகள் இந்த குமாரதாரா தீர்த்தத்திலே நீராடுகிறானோ அவன் உடம்பிலே நல்ல பலத்தை அடைவான், நல்ல காரியங்கள் செய்வதற்கான தெம்பை அடைவான் என்பதாக அவர்கள் எல்லாம் ஆசீர்வாதித்தார்கள். அது மட்டும் இல்லாம இந்த தீர்த்தத்துக்கு இருக்கக்கூடியதான பெருமை என்னன்னா, இந்த தீர்த்தத்திலே நீராடினால் இந்த தீர்த்தத்திலே நீராடக்கூடிய காரணத்தினாலே ஏற்படக்கூடிய நன்மையை சொல்லுகிறார்கள். சர்வ பாப வினிர்முக்தோ யாதி விஷ்ணோ பரம்பதம். வினைகளெல்லாம் அருந்து போகும், பாவங்களெல்லாம் இந்த குமாரதாரா தீர்த்தத்திலே நீராடினாலே தொலைந்து விடும். தொலைவதோடு ஒன்று இல்லாமல் வேறென்ன பெருமை இந்த தீர்த்தத்துக்கு இருக்குன்னா, நமக்கு திருவேங்கடமுடையானினுடைய பூவார்கழல்கள் மீது திருவேங்கடமுடையானினுடைய பூவார்கழல்கள் மீது ஒரு பக்தி ஏற்பட்டு, திருவேங்கடமுடையான் பூவார்கழல்கள் மீது நல்ல ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு, எம்பெருமானினுடையதான திருவடியையே இங்கே நீராடக்கூடிய காரணத்தினால் குமாரதாராவின் பெருமையினால் நாம் அடைவோம் என்று அந்த தெய்வகணங்கள் எல்லாம் இந்த குமாரதாரா தீர்த்தத்தை கொண்டாடி ஏத்தி அவர்களும் மறைந்து விட்டார்கள். இவ்வாறாக ஜாபாலி மகரிஷி இந்த குமாரதாரா கதையை கூறுகிறார். பேரன்பர்களே, திருவேங்கடமுடையானின் அடியவர்களே, ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்றேன். இன்னி தேதிக்கு குமாரதாரா தீர்த்தம் அதோ அடிய இந்த மலையை காமிச்சுட்டு இருக்கேனே, அந்த இடத்துக்கிட்ட பெரிய டேங்க் மாதிரி ஒன்று இருக்கு. இந்த பாப விநாசம் டேம் இது. இந்த பாபநாசம் டேம் வழியா அது வழியா வருஷத்துல ஒரு நாள் தான் விட்றா. அந்த மாசி மாச பௌர்ணமியின் போது விட்றா. இப்படி மலை ஏறி போனோம், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆறுது. அந்த அந்த ஒரு பெரிய டேங்க் மாதிரி ஒன்று இருக்கு. அதை தாண்டி அண்ணண்ட இறங்கினா குமாரதாரா தேக்கம் இருக்கு, தீர்த்த தேக்கம். அதுலேயும் கீழே இறங்கணும். ஒரு அரை மணிக்கிட்ட கீழே இறங்கினா அந்த அருவியை நாம சேவிச்சு தீர்த்தாமாடலாம். ஒரு ஒரு வருஷமும் மாசி மாச பௌர்ணமியின் பொழுது குமாரதாரா தீர்த்தம் உண்டு, நாம போய் சேவிக்கலாம். உங்க ஆத்துல திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வெளியிடக்கூடியதான நாட்காட்டி கேலண்டர் வச்சிருந்தீங்கன்னா அதுல பிப்ரவரி மாசம் பாருங்க, குமாரதாரா தீர்த்த முக்கோட்டி அப்படின்னு போட்டிருப்பான். சரி, இப்போ பாக்கி நாட்கள்ல நம்ம வந்து தீர்த்தத்தை சேவிக்க முடியாது, ஆனா இதெல்லாம் கேட்டா திருவேங்கடமுடையான் பேர்ல பக்தி வரும்னு கேட்டா நமக்கும் அந்த பேர்ல ஆசையா இருக்கே அப்படின்னு மனசுல நினைக்கக்கூடியவர்களுக்கு வராக புராணத்துல வராக பெருமாள் பெரிய ஆறுதல் ஒண்ணு வச்சிருக்கார். நல்ல செய்தி ஒண்ணு இருக்கு, அது அடுத்த வரி வா- வாசிக்கிறேன். ய இதம் ஸ்ருணுயான் மர்த்தியோ லபதே ஸ்நானஜம் பலம். திருவேங்கட மாமலையில எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த குமாரதாரா தீர்த்தத்தினுடையதான பெருமையை எந்த மனிதன் கேட்கிறானோ, யாதொருவன் ஸ்ரத்தையோடு இந்த குமாரதாராவின் பெருமையை கேட்கிறானோ, இந்த குமாரதாரா தீர்த்தத்துல நீராடினால் என்ன பலமாகப்பட்டது கிடைக்குமோ, குமாரதாராவின் பெருமையை கேட்டதாலேயே அது கிடைத்துவிடும் என்பதாக சொல்லி மங்களமாக வராக புராணத்திலே குமாரதாராவின் பெருமை முடிக்கப்படுகிறது என்று விண்ணப்பித்து, அடியேன் பேசும் பொழுது அடியேனுடையதான ஒரு கவனக்குறைவினாலே சொற்குற்றமோ பொருள் குற்றமோ வேறு ஏதோ பிழைகள் வரா மாதிரி பேசியிருந்தால் அடியவர்கள் அதை பொறுத்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, மங்களம் மானுஷே லோகே வைகுண்டம் அதிதிஷ்டதே சேஷசைல நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அடியேன் ராமானுஜதாசன்.
मङ्गलं मानुषे लोके वैकुण्ठमधितिष्ठते शेषशैलनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्.